Erode மாவட்டம் பெருந்துறையில் மறைந்த தேமுதிக முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவரும் பத்மபூஷன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு பெருந்துறை ஊராட்சி பகுதிகளில் பட்டாசு வெடித்து கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம். ஈரோடு மாவட்டம் மறைந்த முன்னாள் தேமுதிக எதிர்க்கட்சி தலைவர் பத்மபூஷன் விருது பெற்ற கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு பெருந்துறை ஊராட்சி உட்பட்ட கருக்கப்பாளையம், போலநாயக்கன்பாளையம், திங்களூர், பாப்பம்பாளையம், மேட்டுப்புத்தூர், புள்ளம்பாளையம், கட்டைக்காரன்பாளையம், சீனாபுரம் ஆகிய பகுதிகளில் கேக் வெட்டி பட்டாசு வெடித்து கொடியேற்றி தொண்டர்கள் கொண்டாடினர். இதில் ஈரோடு தெற்கு மாவட்ட செயலாளர் செல்வகுமார், பெருந்துறை ஊராட்சி துடுப்பதி ஊராட்சி செயலாளர் பழனிசாமி, கேப்டன் மன்ற செயலாளர் குமார், கிளை செயலாளர் வெங்குடு, துடுப்பதி சானார்பாளையம், பள்ளப்பாளையம் பழனிசாமி ஆகியோர் கலந்து கொண்டு பிறந்த நாளை கொண்டாடினர்.